வந்ததில் வென்றது லாரா, படம் ஓடுகின்றது ஜோரா. லாராங்கிற ஒரு அற்புத படைப்பு, ஒரு கிரைம் த்ரில்லர், உங்களை சீட்டு நுணுக்கி கொண்டு வந்து உட்கார வைக்கக்கூடிய படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப பிரமாதமா தமிழ்நாடு முழுவதும் எண்பதுக்கு மேல தியேட்டர்கள்ல ஓடிக்கிட்டு இருக்குது. கோயம்புத்தூர்லிருந்து ஒரு தயாரிப்பாளர் கிளம்பி போய் ஒரு அற்புத படத்தை கொடுத்துருக்கிறாரு, என்னுடைய நண்பர் சகோதரர் கார்த்திகேசன். அந்த படத்துல நானும் ஒரு சிறிய பங்கு வகிக்கின்றேன். இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு காரணம் ஒன்று கடவுள் அருள், அப்புறம் என்னன்னா நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. படம் தொடங்கினதுல முடிய மட்டும், ரிலீஸ் பண்ண மட்டும் நம்பிக்கையோடவே இருந்தோம். நம்பிக்கை அப்படியே சாலிட்ல நின்னுட்டோம். இமை பொழுதும் சோராதிருந்தோம், விடாமுயற்சியோடு இருந்தோம், அர்ப்பணிப்போட இருந்தோம், ஆர்வத்தோடன் இருந்தோம், தேடலுடன் இருந்தோம். அதனால் கடவுள் அருளால் படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. மக்களாகிய நீங்கள் படத்துக்கு சென்று உங்களுடைய ரிவ்யூஸை போடுங்க. இந்த படம் வந்து சின்ன பட்ஜெட் படங்களும் ஜெயிக்கலாம், தியேட்டருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை, இது பெரும் நம்பிக்கை இதை ஏற்படுத்தி இருக்குது.